ஊடகங்களிலும் இந்த கார்டுக்குத்தான் உதவித்தொகை, இந்த கார்டுக்கு இல்லை என்கின்ற வகையில் பல்வேறு வகைகளில் செய்திகளை திரித்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், ரேஷன் அட்டைகளை பொறுத்தவரை மூன்று வகையாக இருக்கிறது. அரிசி குடும்ப அட்டைகள், சர்க்கரை குடும்ப அட்டைகள், அதேபோல் ஒயிட் கார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வெள்ளை அட்டைகள். ரைஸ் கார்ட்ஸ் என்கின்ற அரிசி அட்டைகளுக்கும் சர்க்கரை அட்டைகளும் ஒயிட் கார்டு என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான அட்டைகளும் குடும்ப அட்டைகளும் இருக்கிறது. இதில் ஒயிட் கார்ட்ஸ் என்று சொல்லப்படுபவை ரெசிடென்ஷியல் ப்ரூஃபுக்காக மட்டுமே இருக்கிற குடும்ப அட்டைகள். அவைகளுக்கு எந்த விதமான உணவுப் பொருட்களும் வழங்கப்படுவதில்லை. அதேபோல் சர்க்கரை மற்றும் அரிசி அட்டைதாரர்களுக்கு இது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக அரிசி அட்டைதாரர்களுக்கு நூறு சதவிகிதம் வழங்கப்படும் என்றும் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு பாதிப்புக்கேற்ற வகையில் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கூட்டுறவுத்துறைக்கும் பெருநகர மாநகராட்சி போன்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இட்ட கட்டளை என்பது, எந்தெந்த பகுதிகளில் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த உதவித்தொகை வழங்கிட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை பதினான்கு வட்டங்கள் இருக்கிறது. தாலுகாக்கள் என்று சொல்லக்கூடிய வட்டங்கள் பதினாறு இருக்கிறது. பதினாறிலும் பாதிப்பு என்பது இருக்கிற காரணத்தினால் பதினாறு வட்டங்களிலும் இருப்பவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இன்கம் டாக்ஸ் அசசீஸ் என்று சொல்லக்கூடிய வருமான வரி செலுத்தக்கூடியவர்களில் பெரும்பகுதியானவர்கள் வசதி கூடுதலாக இருக்கிறவர்கள் என்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு இல்லை என்று முதலில் அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வருமான வரி செலுத்துபவர்களிலும் பாதிப்புகள் கூடுதலாக இருக்கும் பட்சத்தில், அதிகமான மழை வெள்ள பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களும் கூட விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் சர்க்கரை கார்டு வைத்திருப்பவர்களும் கூட பாதிப்பு அதிகமாக இருந்தால் அவர்களும் கூட விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கடைகளிலும் ஒவ்வொரு நாளைக்கும் நூறு நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது என்று டோக்கன்கள் தரப்பட்டு அவர்களுக்கு விநியோகிக்கும் பணி நாளையிலிருந்து நடைபெறுகிறது. அதே கடைகளில் யாரெல்லாம் எனக்கு டோக்கன் வரவில்லை, தகுதியுள்ள நான், பாதிக்கப்பட்ட நான், எனக்கு இந்த உதவித்தொகை வழங்குகிற டோக்கன் வழங்கப்படவில்லை என்று யார் கோரிக்கை விடுக்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கான விண்ணப்பங்கள் அந்த கடைகளிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடையில் இருக்கிற விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட கடைகளிலேயே தரலாம் என்று அறிவிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அது சர்க்கரை கார்டாக இருந்தாலும் சரி, இன்கம் டேக்ஸ் கட்டுபவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பாதிப்பு கூடுதலாக இருக்கிறது, எனக்கு இந்த வகையிலான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற விவரத்தை பூர்த்தி செய்து அந்த படிவங்களை அந்த கடையிலேயே தந்தால் பிறகு துறை ரீதியான விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு பின்னாட்களில் இந்த உதவித்தொகை வழங்கப்படவிருக்கிறது. இது மிக சரியாக தெளிவுறுத்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் ஒரு சில வல வலைதளங்களில், சமூக வலைதளங்களில் இது திரித்தும் சரியாகவும் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சந்திப்பை இப்பொழுது நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே பொதுமக்கள், இந்த நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், பாதிப்புக்குள்ளானவர்கள் அச்சப்பட தேவையில்லை. அனைவருக்குமே கிடைக்கும், ஐயப்பட வேண்டிய அவசியமில்லை, அனைவருக்கும் கிடைக்கும். அதேபோல் இன்கம் டேக்ஸ் அசசிஸ் என்று சொல்லக்கூடிய பெரிய உயர்தர வருவாய் வரு அந்த வருவாய் உள்ளவர்கள், வரி கட்டுபவர்கள் மட்டும் இதில் தங்களை இணைத்து கொள்ள வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் அரசு பணியில் இருப்பவர்கள் ஏ கிளாஸ், பி கிளாஸ் என்று இருக்கிறது. ஏ கிளாஸ் என்று சொன்னால் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் அலுவலர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்பட மாட்டாது என்று அறிவுறுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் பி கிளாஸ் என்று சொன்னால் டிஆர்ஓ, ஆர்டிஓ போன்ற இரண்டாம் நிலை அரசு அலுவலர்களுக்கு இது வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களும் விண்ணப்பிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களை பொறுத்தவரை ஏ கிளாஸ், பி கிளாஸ் என்கின்ற வகையிலும், அதேபோல் உயர் வருவாய் அலுவலர்கள், உயர் வருவாய் வருமான வரி செலுத்துபவர்கள் இதில் தங்களை இணைத்து கொள்ள வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தகுதி உள்ள அனைவருமே மழை வெள்ள பாதிப்புகளுக்கு உள்ளானவர்கள் அனைவருக்குமே தருவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாளை காலை பத்து மணிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வேளச்சேரி ஏரிக்கு பக்கத்தில் இருக்கிற அஷ்டலட்சுமி நகர் பகுதியில் இருக்கிற திருவல்லிக்கேணி கூட்டுறவு சங்கம் டியூசிஎஸ் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு கடையில் பயனாளிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் தந்து இந்த திட்டத்தை முறைப்படி தொடங்கி வைக்கிறார்.
என்னங்கம்மா? இல்லை, பாதிப்பு இருக்கிற எல்லா இடத்துலையும் இப்போ இல்லை ஆறாயிரம் ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழப்புக்கென்று ஐந்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கால்நடைகள் இழந்தால் எவ்வளவு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. படகு மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் இறந்த அதை பாதிக்க பாதிப்புக்குள்ளாகி இருந்தால், சேதமாகியிருந்தால் அதற்கும் எவ்வளவு தொகை என்று தனித்தனியே அரசாணைகளின் மூலம் வெளியிடப்பட்டு அந்த அரசாணை ஏற்கனவே பத்திரிகைகளின் மூலம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
சார், கேரளாவில் வந்து கொரோனா பாதிப்பு அதிகரிச்சிருக்கு. தமிழகத்துல இது வந்து என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கைகள்லாம் எடுக்க?
இது சம்பந்தமாக காலையிலே நான் தெளிவுபடுத்திவிட்டேன். கேரளா, சிங்கப்பூர் போன்ற பல்வேறு இடங்களில் இந்த பாதிப்பு என்பது அதிகரித்து வருவது உண்மை. நேற்றைக்கு சிங்கப்பூரில் இருக்கிற நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர் அந்த நிர்வாகத்தோடு பேசியிருக்கிறேன். வந்தவர்களுக்கு ஒரு மூன்று நான்கு நாட்கள் என்கின்ற வகையில் ஒரு மைல்டு இன்ஃபெக்ஷன் என்கின்ற வகையிலே தான் வந்து செல்கிறது. அதே மாதிரி தான் நம்முடைய டிபிஎச் அவர்களும் கேரளாவில் இருக்கிற பொது சுகாதார அலுவலர்களிடையே பேசியிருக்கிறார். அங்கேயும் இந்த மாதிரியான பாதிப்புகள் தான் இருக்கிறது. என்றாலும் கூட தமிழ தமிழ்நாட்டில் இந்த பரவல் இல்லாமல் தடுப்பதற்கு, பரவலை குறைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கேயெல்லாம் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதோ, இந்த காய்ச்சல் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற இடத்தில் அந்த மாதிரிகளை எடுத்து ஆர்டிபிசிஆர் பரிசோதனைகள் செய்ய அறிவுறுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்லாது அந்த மாதிரிகளை எடுத்து இது எந்த மாதிரியான வைரஸ், ஏற்கனவே கொரோனா பாதிப்புகளை பொறுத்தவரை ஒரு பதினைந்து முப்பதுக்கும் மேற்பட்ட வகையிலான உருமாற்றங்களை பெற்றிருக்கிறது. Alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron என்று பல வகைகளிலான உருமாற்றங்களை பெற்றிருக்கிறது. இது எந்த வகையிலான உருமாற்றம் என்பதை கண்டறிவதற்கும் இன்றைக்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஐந்தாறு நாட்களில் பகுப்பாய்வு கூடத்தின் மூலம் அது பகுப்பாய்ந்து அந்த இந்த வைரஸ் எத்தகைய தன்மையுடையது என்பது அறிவிக்கப்படும். இது மட்டும்.